அப்பாடா, ஒரு வழியாக கட்சி ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. நம்ம தலைவரோட ரிசல்ட் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஆ, இவனே நிற்கிறான், இவங்கிட்ட கேட்டுருவோம். ஏப்பா, தலைவரோட ரிசல்ட் என்னாச்சு? ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் நம்ம தலைவர் சிங்காரத்துக்கிட்ட தோத்துட்டாரு. என்னது, தோத்துட்டாரா? ஆமாம், சிங்காரம் எத்தனை ஓட்டு? ஒரே ஒரு ஓட்டு. ஆஹா, மொத்த ஓட்டும் போய் ஒத்த ஓட்டு கிடச்சிருக்குதே ஐயா. ம் ஏப்பா, இது என்ன அநியாயமாக இருக்குது? ஓட்டு போட்ட அவரையே போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க. வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே. ஆனால் அப்படி என்னப்பா பண்ணாரு? ஒரு ஓட்டு போட்டால் நூறு ஓட்டு போட்ட மாதிரின்னு சொன்னாராம். அதான் போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க. என்னது, தலைவருக்கு ஈஸியாக சீட்டு கிடச்சிருச்சா? ஆமாம். எப்படிப்பா? முன்னாலேயே ஆள் அனுப்பி துண்டு போட சொல்லிட்டாரே. குண்டக்க மண்டக்க பேசுறதே இவன் பொழப்பா போச்சு. ஆமாம், கேட்டதே தப்பு. இருந்தாலும் தலைவருக்கு இவ்வளோ ஞாபகம் மருதி இருக்கக்கூடாது. ஆமாம், என்ன ஞாபகம் மருதி? தேர்தலில் நான் ஜெயிச்சிட்டா இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலான்னு சொல்லி அவரோட நம்பரை கொடுக்கறதுக்கு பதிலாக ஞாபக மருதியாக சின்ன வீட்டோட நம்பரை கொடுத்துட்டாராம். ஆமாம், லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்தில் தலைவர் ஜெயிச்சிருக்காரே, எப்படி? தன்னை ஜெயிக்க வச்சா தொகுதி மக்களுக்கு அஞ்சு வருஷம் ரீசார்ஜ் இலவசம்னு சொன்னார். அதுதான். ஆஹா. ஏப்பா, ஏன் நம்ம தலைவர் சாதகத்தை ரவுண்டு ரவுண்டாக மாற்றிக்கிட்டு இருக்காரு? அவருக்கு கட்டம் சரியில்லை, ஜெயிக்க மாட்டாருன்னு ஜோசியர் சொன்னாராம். அதனால தான். டீ கடையில் ஓட்டு கேட்க போன நம்ம தலைவர் டீ ஆற்றிக்கிட்டே எல்லாத்துக்கிட்டையும் ஓட்டு கேட்டது தப்பாக போச்சு. ஏன்? ஆளாளுக்கு ஸ்ட்ராங்காக ஓட்டு போடவா, இல்லை லைட்டாக ஓட்டு போடவா, இல்லை மீடியமாக ஓட்டு போடவான்னு கேட்டு தலைவரோட மானத்தையே வாங்கிட்டாங்க. அன்பு வாக்காள பெருமக்களே, கும்தலக்கா கட்சியின் தலைவர் என்னை பார்த்து கேட்கிறார், மூளை இருக்கிறதா என்று. நான் ஒன்று திரும்ப கேட்கிறேன், அவரிடம் இல்லாததையெல்லாம் என்னிடம் கேட்டால் நான் எப்படி கொடுக்க முடியும்? ஏப்பா, ஓட்டு கேட்க போகையில் நான் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு அழுத்தமாக சொன்னது தப்பாக போச்சு. ஏன்? ஒரு வீட்டில் கூட்டிகிட்டு போய் பாத்ரூம் கழுக விட்டுட்டாங்க ஐயா. நேத்தோட தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சும் தலைவர் தொகுதி பக்கம் போகணும்னு ஏன் அடம் பிடிக்கிறாரு? வீட்டில் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலையாம்.
தலைவர் எல்லாத்தையும் செல்ஃபோனில் இருக்கிற டார்ச் லைட் அடிங்கன்னு சொன்னப்போ பாதிக்கு பாதி பேர் அடிக்கலையாமே, ஏன்? அவங்க எல்லாருமே வேறு கட்சிக்காரங்களாம். ஆமாம், கூட்டணி கட்சியில் உனக்கு சீட்டு கிடைச்சதை பற்றி வெளியில் ஒரு கதையே சொல்கிறாங்களே, அது உண்மையா? ஆமாம்ப்பா, எவ்வளவோ பேத்துக்கிட்ட கேட்டேன், யாருமே கூட்டணியில் எங்களை சேர்த்துக்கல. ஆனால் இப்போ நான் சேர்ந்துருக்கிற கூட்டணி கட்சிக்காரங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ ஜெயிக்கணும்னா உன் கட்சி எங்ககிட்ட அடமானம் வச்சிரு, கம்மி வட்டியில் உனக்கு சீட்டு தர்றோன்னு சொன்னாங்க. அவங்களோட அந்த டீலிங்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் கட்சி அடமானம் வச்சேன். சீட்டு ரொம்ப முக்கியம் தம்பி. ஆமாம் ஆமாம், தலைவர் ஏன் இவ்வளோ சுகமாக தலையில் கை வச்சுட்டு உட்காந்துருக்காரு? தலைவர் வீட்டுக்கு ரெய்டு வந்தவங்க எதுவுமே கிடைக்கலன்னு தலைவர் திருப்பதிக்கு போகிறதுக்காக சேர்த்து வச்சிருந்த உண்டியலை தூக்கிட்டு போயிட்டாங்களாம். ஆமாம், தலைவர் ஏன் எல்லாரோட செல்ஃபோனையும் எடுத்து டார்ச் லைட் அடிங்கன்னு சொல்கிறாரு? பணம் வாங்கினவங்க எல்லாம் கரெக்டாக கூட்டத்துக்கு வந்திருக்காங்களான்னு செக் பண்ணுறாரு. ஆஹா, தலைவர் ஏன் ஓட்டு கேட்க வராமல் தலைமறைவாகவே இருக்காரு? ரன் வட்டிக்கு பணம் வாங்கி தேர்தலில் செலவு செஞ்சுட்டு இப்போ திரும்ப கொடுக்க முடியாமல் தலைமறைவாக இருக்கார். தலைவர் ஏன் பல்ட்டி அடித்து பல்ட்டி அடித்து ஓட்டு கேட்குறாரு? மக்கள் அவரை மறந்துட்டாங்களாம், அதனால தான். என்னது, பிரச்சார வேனில் தோரணம் கட்டியிருக்காங்க, தேர்தல் வாசகமெல்லாம் எழுதி பெருசாக போட்டிருக்காங்க. ஆனால் வேட்பாளர் மட்டும் காணும், ஒரே ஒரு கை மட்டும் கும்பிட்ட மாதிரி கட்ட விட்டு வச்சுருக்காங்களே, என்ன விஷயம்? வேட்பாளர் பாரதி ராஜா ரசிகராம். தலைவர் ஏன் ஐநூறு நோட்டை சின்னமாக வச்சாரு? ஓட்டுக்கு பணம் கொடுக்காததுனால நோட்டையே சின்னமாக வச்சிட்டார். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.